அனைவருக்கும் வணக்கம். எங்கள் அப்பா இசை ஆல்பத்தை பார்த்தோம். அதில் பாசம், அப்பா மீடியா, எங்கள் அப்பா ஏசப்பாவை பற்றி பாடல், பக்தியும் பாசமும் கலந்துருக்கு. இது ஒரு சிறப்பு என்னன்னா, இயேசுவை பற்றி பாட்டு பாடினாங்க. ஒருத்தர் வந்து அகிலாண்டேஸ்வரி வந்து பரிசாக கொடுத்துட்டார். நமக்கு எல்லாம் எம்மதமும் சம்மதம் தான். இன்றைக்கி ஒன்று தெரிஞ்சு போச்சு, தமிழ் திரையுலகில் ஒட்டுமொத்த காமெடி நடிகர்களோட கண்ட்ரோலும் நம்ம பிஆர்ஓ கோவிந்தராஜ் கையில் தான் இருக்குது. அவரை பகைச்சிக்கிட்டால் அவர் இனிமேல் காமெடி பண்ண எடுக்க முடியாது. நம்ம இந்த வராது வடிவேலு, சந்தானம், சூரி, ஏன்னா அவர் ஹீரோ ஆகிட்டாங்க. ரெண்டு அவங்களுக்கு கொண்டாந்து உட்கார வச்சிருப்பாரு. கோவிந்தராஜ் சார், பாதி திரையுலகத்தை கையில் வச்சிருக்கீங்க. சரி, இந்த விழாவுக்கு மிக சிறப்பு, சரியான சிறப்பு அப்படிங்கிறது நம்ம இயக்குனர் எங்களுக்கெல்லாம் ஆசான் கே பாக்கியராஜ் அவர் வந்தது. அவர் ஆசீர்வாதம் வந்து நம்ம லக்ஷனாவுக்கு அப்பாவோட ஆசீர்வாதம் மாதிரி, ஏசப்போட ஆசீர்வாதம் மாதிரி.
பாடல் வந்து பக்தி பாடல். ஆனால் இங்கே நிறைய வெளிப்பட்டது அப்பாவோட பாசம்தான். ஆமாம், ஒரு மனுஷனுக்கு இருக்க வேண்டியது ரெண்டு, முதல்ல பாசம், பக்தி. அது நம்ம இயேசு நினச்சாலும் சரி, அல்லாஹ் நினச்சாலும் சரி, இல்லை சிவன், முருகன், பிள்ளையார் யார் நினச்சாலும் சரி, மனுஷனுக்கு பக்தி வேணும். பக்தி இல்லை, கடவுள் இல்லை அப்போ தாட் வந்தாலே நம்ம கண்ட்ரோல் இல்லாமல் போயிடுவோம். அவ்வளோ மாதிரி கடவுள் ஒருத்தர் இருக்காரு, இருக்காரோ இல்லையோ, அவர் இருக்காருன்னு நம்ம நினைக்கணும். நம்ம தவறு செஞ்சால் அவர் நம்மளை தண்டிப்பாருங்கிற நினப்பு வரணும். அப்போ தான் ஓரளவு நமக்கு சுய ஒழுக்கம் வரும். நம்ம என்ன வேணாலும் பண்ணலாம் அப்படின்னு எப்போ நினைப்போம்னா, கடவுள் இல்லைன்னு நினைப்பு வந்தாலே நம்ம என்ன பண்ணாலும் யாரும் கேட்க முடியாதுங்கிற ஒரு திமிரு வந்துடும். அப்போ சுய ஒழுக்கத்துக்கும் நம்மளை நம்ம கட்டுப்படுத்துறதுக்கும் பக்தி வேணும். அதையும் யாரும் கும்பிடலாம், கடவுள் யார் வேணா இருக்கலாம், ஆனால் மனுஷனுக்கு பக்தி இருக்கணும். ஆனால் இந்த பாடல் குழந்தை இயேசு நினச்சி பாடும்போது முழுக்க முழுக்க ஒரு பக்தி பாடல். நம்ம கமர்ஷியலாக குத்து பாடலுங்கிறது என்ஜாய் பண்ணுறதுக்கு ஓகே, பக்தி பாடலுங்கிறது நம்ம வாழ்க்கைக்கு சரியாக போகிறது பக்தி பாடல் வேணும். இப்போ நிறையா குறைஞ்சிச்சு. ஒரு காலத்தில் நிறையா பக்தி படங்கள் இருந்துச்சு. திருவிளையாடல், சரஸ்வதி சபதம், கந்தன் கருணை, அன்னை வேளாங்கண்ணி, நிறைய பக்தி படங்கள் வந்துச்சு. இப்போ பக்தி படங்களே அது வரதும் இல்லை, நம்ம நினச்சி பார்க்குறதும் இல்லை, வந்தாங்களா வந்தால் பார்ப்பாங்களா டவுட் வந்துருச்சு. பக்தி படம் வந்தால் வரட்டும் பரவாயில்ல, குடும்ப படம் வராமல் போச்சு. இப்போ பாக்கியராஜ் படம்லாம் சார் படம்லாம் மௌன கீதங்கள், அதுலேயே அப்பா பற்றி வந்திருக்கோம். Daddy daddy oh my daddy, அப்பயே அப்பாவோட பெருமையெல்லாம் இருக்கும். எல்லா பசங்களுக்கும் அம்மாவை பிடிக்கும், மௌன கீதங்களை தான் பையனுக்கு அப்பா பிடிக்கும். தூரம் நின்று போச்சு, முந்தானை முடிச்சு, அந்த 7 நாட்கள் எல்லாமே அதெல்லாம் அந்த 7 நாட்கள்ல ஒரு லவ் ஸ்டோரி அந்த அந்த தமிழ்நாட்டு கலாச்சாரம் இல்லை கிளைமேக்ஸ் நிற்கும். இன்றைக்கி கலாச்சாரமாவது பண்பாடாவது கத்திடுறா பெட்ரா குத்துறா கள்ளச்சாரம் தான் இப்போ இன்னைக்கு கலாச்சாரத்தை காணோம். ஆமாம், என்னடா இந்த மாதிரி பக்தி பாடல்களில் பார்க்கும்போது ஒரு இன்னைக்கு ஒரு ஆறுதலாக இருக்குது, ரொம்ப ஒரு ஆறுதலாக இருக்குது.
எங்கள் அப்பா அப்படிங்கும்போது எல்லாருக்குமே இப்போ இங்கே வந்தோடனே அவங்கவுங்களுக்கு கண்டிப்பாக அவங்க அப்பா ஞாபகம் வந்துருக்கும். அப்போ எனக்கு வரணும்ல, நம்ம உதவி இயக்குனர் வந்தோம், அப்போ எதுவும் கேட்க முடியாது. எங்கள் அப்பா டைரக்டர் ஆகிட்டோம், சம்பாதிச்சோம், அப்பாவது கேட்டிருக்கலாம். நான் கேட்பேன், ஏதாவது வேணும் அப்பா, இதை வாங்கிட்டு வரமாட்டு. இது வரைக்கும் அவர் எதுவுமே ஒன்று வேணாம் ஒன்று வேணாம் சொன்னார். அவர் என்கிட்ட ஒரு தடவை ஒன்றே ஒன்று கேட்டார். என்னென்னா, ஒரு புக்கு கேட்டார் என்கிட்ட. இங்கெல்லாம் கிடைக்கலப்பா, இங்கே வந்து வாங்கிட்டு வா அப்படின்னாரு. அதுதான் ஃபஸ்ட் விஷயம் அவர்கிட்ட கேட்டது. அது என்ன புக்குனா, பாக்கிய வாரதில்லை பாக்கியராசு வந்து இந்த கேள்வி பதில்னு ஒரு பகுதி இருக்கும். அது பல தொகுப்பாக வந்துச்சு. அந்த தொகுப்பு எல்லாத்தையும் வாங்கிட்டு சொன்னார். அது ஒன்று தான் எங்கள் அப்பா என்கிட்ட கேட்டது. அது சாருக்கான்னு சொல்ல, சார் தனியாக அதை சொல்லியிருக்கேன் நான். எனக்கு தெரிஞ்சு அவர் என்கிட்ட கேட்டது இது ஒன்று தான். அப்போ பாக்கியராசு மூலியமாக எங்கள் அப்பாவுக்கு நான் பண்ண பெரிய கடமை அந்த புக்கை வாங்கி கொடுத்தது தான். அப்புறம் நான் உதவி இயக்குனராக ட்ரை பண்ணி எங்கள் குருநாதர் ராமநாத் சார்கிட்ட சேர்ந்துட்டேன். அசிஸ்டண்ட்டாக சேர்ந்து அந்த படத்துக்கு முதல்ல ஒரு சம்பளம் கொடுத்தாங்க. சம்பளம் வாங்கினோன்னா அதை செலவு பண்ணாமல் நேராக எங்கள் அப்பாட்ட அந்த பணத்தை கொடுத்தேன். வாங்கிட்டார். வாங்கிட்டு அதுக்கப்புறம் பார்த்தா அடுத்த தடவை போகும்போது அந்த பணத்துக்கு ஒரு மோதிரத்தை வாங்கி அவர் கையில் போட்டுக்கிட்டார். அந்த பணம் தங்க மோதிரம் வாங்க முடியாது, அது வெள்ளி மோதிரம் வாங்க முடியுமா? அதனால் ஒரு வெள்ளி மோதிரத்தை வாங்கி என் பையன் ஃபஸ்ட்டு சம்பாதிச்சு கொடுத்த பணம் அப்புறம் அது ஞாபகமாக வெள்ளி மோதிரத்தை போட்டார். இது நடந்து 20-25 வருஷம் இருக்கும். இன்றைக்கி எங்கள் அப்பாவுக்குள்ள இந்த மோதிரம் இருக்குது. இப்போ ஒரு 2-3 மாதம் எங்கள் அப்பாவுக்கு ஒரு ஆப்ரேஷன், காலில் கொஞ்சம் ஃப்ராக்சர் ஆகி ஆப்ரேஷனு அப்படி போட்டோம். இப்போ ஆப்ரேஷன் தேட்டருக்கு கூட்டி போகணும், எல்லாம் வந்துட்டாங்க, டாக்டர் வந்துட்டாங்க, நர்ஸ்லாம் வந்துட்டாங்க. அந்த ஆப்ரேஷன் அந்த காஸ்டியூம்லாம் போட்டாச்சு. இப்போ அவங்க நகை பொறுத்த அதெல்லாம் வாட்ச் எல்லாத்தையும் கழட்டிருங்க அப்படின்னாங்க. அவர்கிட்ட வாட்சில் ஒன்றும் இல்லை, ஒரு உத்திராட்ச போட்டு தொங்குச்சுதான், அதை அந்த கயத்தை கழட்டினாங்க. அதுக்கப்புறம் அவர் கையில் இருந்தது இந்த வெள்ளி மோதிரம் தான். அது அவரே கழட்டி என்கிட்ட கொடுக்குறாரு, பத்திரமா வச்சுருப்பா, வந்து வாங்கிக்கிறேன்ட்டு.
அதை வாங்கிட்டு அதுக்கப்புறம் ஆப்ரேஷன் தேட்டருக்கு உள்ளே போனதுக்கப்புறம் உள்ள ஆப்ரேஷன் நடக்குது. அந்த வெள்ளி மோதிரத்தை பார்த்தோன்னே நம்மளுக்கு கொஞ்சம் கண் கலங்கிச்சு. நம்ம எப்போ கொடுத்தது இன்னும் அதை ஒரு ஞாபகமாக இன்றைக்கும் அதை போட்டிருக்காருங்கிறது. அப்போ நம்ம அவர் மேலே வச்ச பாசத்தை விட அவர் மேலே நம்ம வச்ச என் மேலே வச்ச பாசம் தான் அதை தெரிஞ்சுது. நான் சின்ன வயசில் நிறைய அடி வாங்கியிருக்கோம். சரியா படத்துக்கு போவோம், செம்ம அடி வாங்கிறது. நம்ம என்ன தப்பு பண்ணாலும் சரி, ஸ்கூலில் யாராவது அடிச்சுட்டா காலைல அடிப்போம், சாயந்தரம் அவங்க அடிபட்டவன் அப்பா அம்மாவோ அம்மா வந்துடுவாங்க, அண்ணே இந்த மாதிரி பையன் பையன் அடிச்சுட்டானே. அதுக்கப்புறம் அடி செம்ம அடி விழுவும். அப்போல்லாம் உள்ளே தெரியும் அப்பாவுக்கு என்னடா அது ஒரு பயத்தில் அப்பா உள்ளே பார்ப்போம். அப்போ பாசத்தை நம்ம அப்பாவோட பாசத்தை உணர சொன்னாங்களே, அம்மாவோட பாசத்தை உணர்ந்துருவோம், அப்பப்போ உணர்ந்துருவோம். அப்பாவோட பாசத்தை உணர்றதுக்கு ஒரு காலம் வரும், நமக்கு ஒரு ஒரு பக்குவப்படணும். அப்போத்தான் நம்ம வந்து அப்பா பாசத்தை நம்ம உணர முடியும்.
அனைவருக்கும் வணக்கம். இங்கே வருகை தந்து சிறப்பு சேர்த்திருக்கின்ற மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய எங்கள் இயக்குனர் திரு பாக்யராஜ் சார் அவர்களுக்கு என்னுடைய வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். அதே போல் என்னை திருப்பாச்சி திரைப்படத்தின் மூலம் என் வாழ்க்கையில் திருப்புமுனை ஏற்படுத்தி தந்த மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய என் ஆசான் திரு ஐயா பேரரசு அவர்களையும் நான் வணங்கி வரவேற்கின்றேன். இந்த அப்பா மீடியா தயாரித்த எங்கள் அப்பா இந்த வீடியோ சாங் பார்த்துருப்பீங்க, எல்லாம் பார்த்தீங்க, அந்த பாப்பாவோட பெர்ஃபார்மன்ஸ் பார்த்துருக்கீங்க. நமது திரையுலகிற்கு ஒரு அற்புதமான ஒரு சுட்டி குழந்தை, ஒரு சைல்டு ஆர்டிஸ்ட் கிடச்சிருக்காங்கன்னு நினைக்கும் போது உண்மையில ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, ரொம்ப பெருமையாக இருக்குது. நீங்கள் காசு பணம் எதுவும் கொடுக்க வேண்டாம், அந்த பாப்பாவுக்கு வாழ்த்துதலை சொல்லி அவங்கள உற்சாகப்படுத்துங்க அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டு நீங்கள் வருகை தந்து சிறப்பு சேர்த்துங்க அத்தனை பெரியவங்களுக்கும் என்னோட மனமார்ந்த நன்றி தெரிவிச்சுக்கிட்டு இந்த வாய்ப்பை கொடுத்ததுக்கு நன்றி தெரிவித்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.